அமைச்சர் துரைமுருகன் மற்றும் எம்பி கதிரானந்த் வீட்டில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை நள்ளிரவுல தான் முடிஞ்சிருக்கு. வேலூர் காட்பாடியில இருக்கிற அமைச்சர் துரைமுருகன் வீடு உள்பட நான்கு இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியிருக்காங்க. இந்த சோதனை நள்ளிரவு ஒரு மணி அளவுல முடிவடைஞ்சிருக்கு. திமுக பொதுச் செயலாளரும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் வீடு வேலூர் காட்பாடி காந்தி நகர்ல இருக்கு. இந்த வீட்டில் அவரது மகனும் வேலூர் மக்களவை தொகுதி எம்பியுமான கதிரானந்த் குடும்பத்தோட வசித்து வருகிறார். இந்த நிலையில அமலாக்கத்துறை அதிகாரிகள் சிஆர்எஃப் காவலர் பாதுகாப்பு படையோட அமைச்சர் துரைமுருகனின் வீடு மற்றும் கதிரானந்துக்கு சொந்தமான கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி உள்ளிட்ட மொத்தம் நான்கு இடங்கள்ல நேற்று காலை தங்களோட சோதனையை ஆரம்பிச்சாங்க. துரைமுருகனுக்கு ரொம்பவும் நெருக்கமான திமுக பிரமுகரான பூஞ்சோலை சீனிவாசன், அவரது உறவினர் தாமோதரன் இவங்க வீடுகள்லையும் நேற்று காலை ஏழு மணி அளவுல அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்துறாங்க. அந்த சமயத்துல அமைச்சர் துரைமுருகன் சென்னையில இருந்தாரு. எம்பி கதிரானந்த் குடும்பத்துடன் துபாய் போயிருக்கிறதாகவும் தகவல் வந்தது. இதனால அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்யறதுக்காக நீண்ட நேரம் காத்திருந்தனர். இது தொடர்பா கதிரானந்த் தரப்பிலிருந்து இமெயில் அனுப்பினால் அதன் அடிப்படையில சோதனை நடத்தப்படும் அப்படின்னு திமுக நிர்வாகிகள் கிட்ட அதிகாரிகள் சொன்னாங்க. இதன் அடிப்படையில காட்பாடி திமுக கிளை செயலாளர் வன்னியராஜா, வேலூர் மாநகராட்சி துணை மேயர் சுனில், வழக்கறிஞர் பாலாஜி இவங்க முன்னிலையில சோதனை நடத்த கதிரானந்த் தரப்பிலிருந்து அமலாக்கத்துறைக்கு மின்னஞ்சல் மூலம் ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சோதனை தொடர்பான ஆவணங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கையெழுத்து போட்டு வன்னியராஜா, சுனில்குமார் இவங்க கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதை தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளை வீட்டுல ரெய்டுக்கு அனுமதிச்சாங்க. சுமார் ஏழு மணி நேர காத்திருப்புக்கு பிறகு அமலாக்கத்துறை அதிகாரிகள் பிற்பகல் ரெண்டு மணி அளவுல சோதனையை தொடங்குறாங்க. அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் அமைச்சரோட தனி அறை ஒன்று இருந்தது. அந்த அறையும் பூட்டி இருந்ததால் அந்த அறையின் பூட்டை உடைக்க இரும்பு கடபாரை, சுத்தியல் இது எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போனாங்க. மேலும் நள்ளிரவு வரைக்கும் சோதனை நீடித்தது. அதுக்கப்புறம் ஒன்றரை மணி போல அமலாக்கத்துறை அதிகாரிகள் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த ரெய்டு காரணமா அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் திமுகவினர் ஏராளமானோர் பயங்கரமா திரண்டுட்டாங்க. இதனால் அந்த பகுதியில கொஞ்சம் பரபரப்பு காணப்பட்டது. கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரியில நடந்த சோதனையில மட்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரு சில முக்கியமான ஆவணம் எடுத்துட்டு போனதா வந்து தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலின் போது துரைமுருகன் மகன் கதிரானந்த் வேலூர் தொகுதியில் களமிறங்கினாரு. அப்போ துரைமுருகனுக்கு நெருக்கமான பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான கிடங்கில் வருமான வரித்துறை சோதனை நடத்துறாங்க. இதுல கிட்டத்தட்ட பதினோரு கோடி ரூபாய் அந்த இடத்துல இருந்து பறிமுதல் செய்யப்படுகிறது. இந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில இன்னைக்கு அமலாக்கத்துறை சோதனை மறுபடியும் ஆரம்பமாகுது. அதன்படிதான் காந்தி நகர்ல இருக்கிற அமைச்சர் துரைமுருகனோட மகன் கதிரானந்தோட வீட்லையும், பூஞ்சோலை சீனிவாசன் வீட்லையும் சிஆர்பிஎஃப் போலீஸ் பதவியோட அமலாக்கத்துறையினர் ரெய்டு நடத்தினாங்க. இந்த சோதனையின் போது இந்த கத்தி, உளி, கடப்பாறை இதெல்லாம் பயன்படுத்தி உள்ளிருந்த ரெண்டு அறைகளை உடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டு கதவுகளின் சாவியும் அங்க இல்லாத காரணத்தினால அதுக்குள்ள ஏதாவது பதுக்கி வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற சந்தேகத்தால அந்த கதவுகள் உடைக்கப்பட்டதா வந்து அதிகாரிகள் தரப்புல சொல்லப்படுது. வீட்டிலிருந்து எந்த ஆவணமும் எடுத்துட்டு போனதா வந்து தகவல் இல்லை. ஆனா பொறியியல் கல்லூரியிலிருந்து முக்கியமான ஆவணங்களை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதோட பின்னணி என்ன, இந்த ரைடு எதுக்காக, யாரால் தூண்டிவிடப்பட்ட ரைடு, இதெல்லாம் இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்நேரம் திமுக தலைமை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்க சுதாரிச்சுக்கிட்டா அடுத்த ரைடு வந்து தடுக்கப்படும். அப்படி இல்லைன்னா இன்னும் யார் யார் இந்த ஐடி ரைடுல மாட்ட போறாங்கன்னு தெரியல.